அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனின் வாழ்விலே ஒரு ரமலான் கிடைப்பது என்பது 83 ஆண்டு காலம் அவர் நல்லமல்கள் செய்து அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு நிகரானது, சமமானது. ஏனென்றால் இந்த ரமலானில் தான் அல்லாஹ் ஒரு இரவை வைத்தான். அந்த இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவு. கத்ருடைய இரவு என்பதன் சிறப்பு என்ன? ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது என்கிறான் அல்லாஹ். 1000 மாதங்கள் வணக்க வழிபாடுகள் செய்தால் அது எப்படி சிறப்பானதோ, அல்லாஹுவினிடத்திலே அங்கீகாரத்திற்குரியதோ, அப்படிப்பட்ட அங்கீகாரத்தை அந்த ஒரு இரவில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களினாலே, வணக்க வழிபாட்டினாலே, தொழுகையினாலே, அல்லாஹுவை நினைவு கூறுவதனாலே உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த பாக்கியமான இரவை அல்லாஹ் இந்த ரமலானில் தான் வைத்தான். எனவே ஒரு ரமலான் நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கப்பெறுவது 1000 மாதங்கள் இபாதத்து செய்வதற்கு சமமானது. 1000 மாதம் என்பது சுமார் ஏறத்தாழ 83 ஆண்டுகள். எனவேதான் ஒரு வாழ்க்கையில் அல்லாஹ் ஒருவருக்கு ஒரு ரமலானை கொடுத்து விட்டால் 83 ஆண்டுகால இபாதத்திற்கு நிகரான ஒரு வாய்ப்பை அவர் கிடைக்கப்பெற்றார் என்று பொருள். முன்னால் உண்டான சமுதாயம் எல்லாம் எக்கச்சக்கமான வருடங்கள் வாழ்ந்தார்கள், நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகம் அமார் உம்மத்தி மா பைன சித்தீன் வ சபஈன், நபிகள் சொன்னார்கள், எம் சமூகத்தின் ஆயுட்காலம் பெரும்பாலும் 60க்கும் 70க்கும் இடையில்தான். விகிதாச்சார அடிப்படையிலே பெரும்பான்மை 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலங்களில் அல்லாஹுவின் பக்கம் போவதற்கு தயாராகிவிட வேண்டும். அவன் அழைப்பு எப்பொழுது வந்தாலும் பதில் கொடுப்பதற்கு தயாராகிவிட வேண்டும். அப்படி என்ன அதுக்கு குறைச்சத உள்ள வயசுக்காரங்கெல்லாம் ஜாலியா இருக்கலாமான்ற அர்த்தம் இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தினுடைய ஆயுட்காலத்தை சராசரியாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த 60-70 ஆண்டுகள் கொடுக்கப்பட்ட இந்த சமூகம் நூற்றாண்டுகள் வாழ்ந்த, நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்த மக்களின் இபாதத்திற்கு நிகரான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்குத்தான் அல்லாஹ் ரமதானை தந்தான். அந்த ரமதானிலே மிகச்சிறப்பான இரவுகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எனவே அந்த மாதிரியான சிறப்புகளை தாங்கி நிற்கக்கூடிய ரமதான் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. நாம் இங்கே நமக்கு நாமே, நான் என்னையும் நீங்கள் உங்களையும் கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி என்ன? ரமதான் வந்துவிட்டது, அதை வரவேற்க நாம் தயாராகிவிட்டோமா? ரமதான் தயார் நிலையிலே இருக்கிறது, அதிலே நல்லமல்கள் செய்வதற்கு நாம் தயார் நிலையில் இருக்கிறோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தாக்கும் ரமதான் ஷஹ்ரு பரக்கா, உங்களிடத்திலே ரமதான் வருகிறது, அது பரக்கத்திற்குரிய மாதம் என்றார்கள் பெருமானார்.
ஃபயன்சிலுர் ரஹ்மா, அல்லாஹ்வின் அருள் இறங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய மாதம் என்றார்கள் பெருமானார். ஃபயஹுத்து ஃபீஹல் ஹதாயா, அந்த மாதத்தில் உங்கள் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்க போகிறான் என்றார்கள் பெருமானார். வயஸ்தஜிப் ஃபீஹா அத்-தஅவா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தித்தால் உங்கள் பிரார்த்தனைகளுக்கெல்லாம் பதில் கொடுக்க போகிறான் அல்லாஹ். எந்துருல்லாஹு இலா தனாஃபுசிக்கும், பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் நல்ல அமல்களிலே எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகிறீர்கள் என்று அல்லாஹ் பார்க்க போகிறான். அந்த ரமலானில் நீங்கள் நல்ல வணக்க வழிபாட்டிலே, தொழுகையிலே, குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதிலே, தான தர்மங்கள் வழங்குவதிலே, நல்ல வார்த்தைகள் பேசுவதிலே, கேட்பதிலே, பிறருக்கு உதவியாக ஒத்தாசையாக இருப்பதிலே, நோன்பாளிகளை சிறப்புப்படுத்துவதிலே, கண்ணியப்படுத்துவதிலே, உங்கள் சொந்தங்களை அரவணைப்பதிலே, அவர்களுக்கு நீங்கள் ஆசுவாசம் கொடுப்பதிலே எந்த அளவுக்கு போட்டி போட போகிறீர்கள், எவ்வளவு தூரம் நன்மையை சம்பாதிக்கிறதற்கு முந்த போகிறீர்கள் என்று அல்லாஹ் பார்க்கக்கூடிய மாதம் இந்த ரமதான் சொல்லிட்டு சொன்னாங்க. வயுபாஹி பிகுமுல் மலாயிகா, இந்த ரமலானில் நல்லடியார்கள் இறை இல்லத்தில் ஒன்று கூடி, இந்த ரமலானில் பெண்கள் தங்கள் இல்லங்களிலே இந்த மாதத்தின் மகிமையை, இந்த மாதத்தின் சிறப்பை உள்வாங்கிக் கொண்டு எவ்வளவு தூரம் வணக்க வழிபாடுகள் செய்கிறார்களோ அதை பார்த்து அல்லாஹ் ஆனந்தப்பட்டு மலக்குகளிடத்திலே உங்களை பற்றி பெருமையாக பேச போகிறான். உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் அல்லாஹ் மலக்குகளிடத்தில் பெருமையாக பேச போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபரஉல்லாஹ மின் அன்ஃபுசிக்கும் கைரா, இந்த மாதத்தில் உங்களுக்கான நன்மையை நீங்கள் அதிகம் தேடிக்கொள்ளுங்கள், நல்லது செய்வதற்கு முன்வாருங்கள், அதிகமாக ஈடுபாட்டை இபாதத்தின் மீது இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் பார்வைகளை குவித்து வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மன் ஹுரிம ஃபீஹி ரஹ்மத்துல்லாஹ், யார் இந்த மாதத்திலும் அல்லாஹ்வின் அருளை விட்டு தடுக்கப்பட்டு போனார்களோ நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையில் மொத்தத்தையும் இழந்தவர்களை போன்றுதான். இந்த ரஹ்மத்தான மாதம், பாவங்கள் அழிக்கப்படுவதற்குரிய மாதம், துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்குரிய மாதம், அல்லாஹ் உங்களை பற்றி அடியார்களை பற்றி பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடிய இந்த மாதம், இந்த மாசத்திலையும் யாருக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கலையோ, அல்லாஹ்வின் அருள் மழையிலே அவர் நினையவில்லையோ, பெருமானா சொன்னார்கள், அவர் மொத்தமும் இழந்தவரை போன்றுதான். நாம் எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸ் தான். இதே மிம்பர் படியில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறுகிற பொழுது பெருமானா செய்த பிரபலமான ஒரு நபிமொழி, பல தடவை இதை நாம் ரமலானின் காலங்களிலே உள்வாங்கியிருப்போம், மறுபடியும் மீட்டெடுத்து சொல்லுகிறோம். நம் சிந்தனைக்கு அது ஆழமாக நம் சிந்தனையிலே இறங்கிவிட வேண்டும் என்பதற்காகவே நினைவுபடுத்துகிறோம்.
மெம்பரில் ஏறுகிற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் இல்லாத புதுவிதமான ஒரு முறையை கையாளுகிறார்கள். ஒவ்வொரு படிக்கும் ஆமீன். சஹாபாக்கள் தொழுகை முடிந்து கேட்டார்கள், இன்னைக்கு என்ன புதுசு? எப்பொழுதும் வளமையாக நீங்கள் ஒவ்வொரு படியாக ஏறுவீர்கள், இன்னைக்கு ஒவ்வொரு படியிலும் கால் வைக்கிற பொழுது ஆமீன். ஆமாம், எதற்கு சொன்னேன்? ஜிப்ரீல் வந்தார், ஒவ்வொரு படியை நான் தொடுகிற பொழுது ஒரு பிரார்த்தனை செய்தார், அந்த பிரார்த்தனைக்கு நான் ஆமீன் சொன்னேன். என்ன பிரார்த்தனை செய்தார்? மூன்றிலும் மூன்று விதமான பிரார்த்தனை. மூன்றையும் சொல்வதற்கில்லை, இன்னைக்கான செய்தியை மட்டும் சொல்லுகிறேன். நான் ஒரு படியில் ஏறினேன், ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்படி துவா செய்தார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த ஒரு மனிதன் ரமலானை அடைந்து அந்த ரமலானின் மூலம் தன் பாவங்களை போக்கிக் கொள்ளவில்லையோ, இறையருளை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்கவில்லையோ, அவர் நாசமாகட்டும் என்றார் ஜிப்ரீல். கருணையே உருவான ஹாத்தமுன் நபி, எதிரிகளுக்கும் மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்த நபி, எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நபி, உலகத்தில் மட்டும் இல்லை நாளை மறுமையிலும் நம்மை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபி, நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யக்கூடிய நபி ஆமீன் என்றார்கள். அப்படி என்றால் நீங்கள் யோசிக்க வேண்டும், துவா கேட்டது யார், அதற்கு ஆமீன் சொன்னது யார், கேட்ட இடம் எது, கேட்ட நாள் எது, அதன் முக்கியத்துவம் என்ன, அல்லாஹுவின் அரிசை தட்டும் அளவிற்கு எல்லா விதமான காரணங்களும் கணக்கச்சிதமாக பொருந்தி வருகிறது இந்த துவாவிலே. அப்படி என்றால் நாம் ரமலானில் பயனுள்ள வகையிலே அதை நாம் கழிக்க தவறுவோமேயானால், அதை மிகச்சிறப்பாக முன்னோக்குவதற்கு நாம் கொஞ்சம் ஆயத்தப்படாமல் இருப்போமேயானால், அதிலிருந்து நம்முடைய பாவக்கரைகளை போக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்கவில்லையானால், அல்லாஹுவின் அருள்மலையில் நனைந்து நாம் இன்பம் காணுவதற்கு எந்த ஆர்வமும் இல்லாமல் இருப்போமேயானால், நாம் எவ்வளவு பெரிய கை சேதத்திற்குரிய நபர்கள் என்பதை சிந்தித்து பார்க்கத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே இப்படி ஒரு செய்தியை சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அப்படி அல்லாஹுவின் அருளில் நினைவதற்குரிய மாதம் வருகிறது, அல்லாஹுவின் மன்னிப்பை முழுவதுமாக பெறுவதற்குரிய மாதம் வருகிறது, அவனிடத்திலே நம்மை முழுவதுமாக ஒப்படைப்பதற்குரிய மாதம் வருகிறது, அகமகிழ்ந்து அவனை நம் கண் முன்னால் மனக்கண்ணுக்கு முன்னால் கொண்டு வருவதற்குரிய மாதம் வருகிறது. அவனுக்காக வேண்டி எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன் என்று என்னை நானே அவனுக்கு முன்னால் நிறுத்தக்கூடிய மாதம் வருகிறது. எனவே அதை எதிர்நோக்குவதற்கு, அதை நாம் பயன்படுத்துவதற்கு தயாராக ஆகிவிட்டோமா என்கின்ற கேள்விதான் இன்றைக்கான ஜும்மாவினுடைய கேள்வி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூமின்கள் உலகத்தில் நோன்பு வைக்கிறார்கள். நான் கடந்த வாரம் கூட சொன்னேன், நோன்பு என்பது வெறும் வாய்க்கும் வயிற்றுக்கும் மட்டுமானதல்ல. அதையும் தாண்டி நோன்பின் மூலம் பல நல்ல விஷயங்கள் உள்வாங்கப்பட வேண்டும்.